AANMEEGA PARIVARTHANAI channel நண்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு தட்சிணாமூர்த்திக்கு பழைய சோறு வழிபாடு எங்கு நடக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். தட்சிணாமூர்த்தி வழிபட போகும்போது சாதாரணமாக எல்லாரும் வந்து கொண்டக்கடலை, அப்புறம் மஞ்சள் கலரில் பூ, மாலை, வஸ்திரம் இதெல்லாம் தான் வாங்கி சென்று வழிபடுவது வந்து வழக்கம். இந்த நிலையில் தட்சிணாமூர்த்திக்கு வந்து பழைய சாதம் நைவேத்தியம் செய்யப்படுறது வந்து ஒரு தலம் இருக்குது. அதை பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். தட்சிணம் அப்படின்னாக்கா தெற்கு அப்படிங்கிற அர்த்தம். இவர் தெற்கு நோக்கி வீற்றிருப்பதனால இவருக்கு வந்து தட்சிணாமூர்த்தி அப்படிங்கிற பேர் வந்தது. இவரை வந்து தென் திசை கடவுள் அப்படின்னு கூட வந்து தமிழில் வந்து சொல்லுவார்கள். இந்த சிவபெருமானினுடைய 64 ரூபங்களில் வந்து ஒரு ரூபமாக கருதப்படுவது தான் வந்து இந்த தட்சிணாமூர்த்தி ரூபம். அதாவது இந்த 64 ரூபங்கள் பற்றி நான் வந்து ஒரு வீடியோ போட்டுன்னு வரேன். அதில் தட்சிணாமூர்த்தியை பற்றி நான் வந்து சொல்லியிருக்கேன். இதில் வந்து இது மாத்திரம் இல்லாமல் குருவும் தட்சிணாமூர்த்தியும் ஒன்றா அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு ஒரு சந்தேகம் இருந்தது. அதையும் விளக்கமாக வந்து என்னுடைய குருவும் தட்சிணாமூர்த்தியும் ஒன்று இல்லை அப்படிங்கிறத வந்து ஒரு வீடியோவாகவும் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து இதை பற்றி இன்னும் நிறையா தெரிஞ்சுக்கணுன்னாக்கா அந்த வீடியோக்களை எல்லாம் பார்த்து இதனுடைய விவரத்தை வந்து இன்னும் நீங்கள் வந்து நல்லா தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் வந்து என்னன்னாக்கா அந்த தட்சிணாமூர்த்தி யார் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா குருவுக்கெல்லாம் குருவாக திகழ்வது தான் தட்சிணாமூர்த்தி. அது மட்டும் இல்லாத நவகிரகங்களுக்கு அதிபதியாக இருப்பவர் தான். எல்லா நவகிரகங்களுக்கும் அதிபதியாக இருப்பவர் தான் வந்து இந்த தட்சிணாமூர்த்தி. இந்த குருவருள் வேணும் அப்படின்னு நினைக்கிறவா வந்து தட்சிணாமூர்த்தியை வழிபடுறதுனால அவர்களுக்கு வாழ்வில் வந்து நல்ல ஐஸ்வர்யம், ஞானம் எல்லாமே கிடைக்கும். அதாவது குருவை நினைச்சிட்டு இவரை வழிபடலாம். ஆனால் குருவும் தட்சிணாமூர்த்தியும் வெவ்வேறு அப்படிங்கிறத வந்து எல்லாரும் முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்புறம் வந்து இந்த தட்சிணாமூர்த்திக்கு நைவேத்தியம் அப்படின்னு பார்த்தா கொண்டக்கடலை, அப்புறம் மஞ்சள் நிறம் கொண்ட வஸ்திரங்கள், அந்த பூக்கள் அதெல்லாம் வந்து 9 வாரங்கள் தொடர்ந்து வழிபட்டு வந்தாக்கா வந்து செல்வத்தை வந்து இவர் அள்ளி தருவார் அப்படிங்கிறது வந்து ஒரு ஐதீகம். அது மாத்திரம் இல்லாமல் இந்த கொண்டக்கடலையை வந்து தானமாக கொடுக்கறதுனாலையும் நம்மளுடைய கிரக தோஷங்கள்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது. இவ்வாறு தட்சிணாமூர்த்திக்கு வந்து கொண்டக்கடலை நைவேத்தியம் செய்வதற்கு பதிலாக இந்த பழைய சோறு, பழைய சாதம் எங்கே வந்து பண்ணுறாங்க அப்படின்னாக்கா கும்பகோணத்துக்கு அருகே உள்ள இந்த தேப்பெருமாநல்லூர் விஸ்வநாத சுவாமி கோவிலில் அமைந்திருக்கிறது. அந்த கோவிலில் இருக்கக்கூடிய அந்த தட்சிணாமூர்த்திக்கு தான் இந்த பழைய சாதம் வந்து நைவேத்தியமாக படைக்கப்படுகிறது. இந்த தேப்பெருமாநல்லூர் விஸ்வநாத சுவாமி திருக்கோவிலுக்கு வந்து சாதாரணமாக யாரும் வந்து போய்விட முடியாதான். ஏன்னா அடுத்த பிறவி இல்லாதவர்கள் தான் வந்து இந்த கோவிலுக்கு போகக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைக்குமா. இந்த கோவிலெலாம் பார்த்தாக்கா ஆகம விதிப்படி தான் கட்டியிருப்பான். ஆனால் இந்த கோவில் வந்து இந்த மாதிரி ஆகம விதிப்படி கட்டப்படாத ஒரு முரண்பட்ட ஒரு கோவிலாக இந்த கோவில். அதனால் இங்கே இருக்கக்கூடிய தெய்வங்கள் மூர்த்தங்கள் அனைத்துமே வந்து வித்தியாசமாக இருக்குமா இந்த கோவிலில். ஏழு ஏழு ஜென்மங்களில் புண்ணியம் செய்வதவர்கள் மட்டும்தான் இந்த கோவிலுக்கு செல்ல முடியும் அப்படிங்கிறத வந்து நாரதரே வந்து சொல்லியிருக்கிறதாக வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. இதுதான் வந்து இந்த கோவிலினுடைய சிறப்பை விளக்கக்கூடியதாகவும் இருக்கிறது. இதுதான் வந்து தென்திசை கடவுளான தட்சிணாமூர்த்திக்கு பழைய சாதம் நைவேத்தியம் பண்ணக்கூடிய ஒரு தலம் எது அப்படின்னாக்கா இந்த தேப்பெருமாநல்லூரில் இருக்கக்கூடிய விஸ்வநாத சுவாமி கோவிலில் இருக்கக்கூடிய அந்த தட்சிணாமூர்த்திக்கு தான் அதை வந்து செய்கிறார்கள். மீண்டும் வந்து வேறு ஒரு ஆன்மீக தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.